ஏ ஏ
அண்ணே ஆட்டோவாண்ணே?
அண்ணே, உங்களுக்கு கண்ணு தெரியாதானே?
ஆமாண்ணே, பிறவிலேருந்தே கண்ணு தெரியாதுண்ணே. என்னை எக்மோர்ல இறக்கி விட்டுறீங்களா?
அண்ணே தாராளமாண்ணே, வாங்கண்ணே, ஏறுங்கண்ணே, இறக்கி விட்டுறேண்ணே, ஏறுங்க ஏறு. அண்ணே கொஞ்சம் கம்பியை பிடிச்சிக்கோங்கண்ணே, இது கொஞ்சம் சரியில்லாத ரோடுண்ணே.
ஆ சரிண்ணே.
என்ன சொல்றதுனே தெரியலண்ணே. உங்களை பார்க்கும்போது கண்ணு தெரியாத வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான போராட்டமான வாழ்க்கை தானே.
கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கைன்னு சொல்ல முடியாதுண்ணே, எங்களுக்கு பழகிருச்சு. ஆட்டோல போறோம்னு தெரியுது, ஆனா ஆட்டோ எப்படி இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாதுண்ணே. ஏன் உங்க முகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, என் முகம் கூட எப்படி இருக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாதுண்ணே. அது உங்களுக்கு சொன்னாலும் புரியுமா என்னன்னு தெரியல. எங்க உலகம் தனி உலகம்ண்ணே.
ஆமாண்ணே, உண்மையிலே பெரிய விஷயம் தானே இது. அண்ணே இறங்கிக்கோங்க.
அண்ணே இந்தாங்கண்ணே காசு.
அண்ணே நீ வேற, நான் முடியாதவங்களுக்கு இது வரைக்கும் காசு வாங்கினதே இல்லைண்ணே. நீங்க வச்சுக்கோங்கண்ணே, வேணாண்ணே.
அண்ணே கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டு வேணாம் சொல்றீங்களா?
கண்ணு தெரியாதவங்களுக்கு இல்லை, முடியாதவங்களுக்கே நான் காசு வாங்குறேன். நீங்க பார்த்து போங்கண்ணே, பார்த்து கவனமா போங்கண்ணே.
ஐயோ பரவாயில்லண்ணே, காசை கொடுத்தா ஏமாத்திட்டு போற காலத்துலயும் இப்படி ஆட்டோ டிரைவர் இருக்கீங்களாண்ணே?
அண்ணே பார்த்து போங்கண்ணே, போயிட்டு வரேண்ணே.
ஆ சரிங்க.
ம்.
ஐயோ அண்ணே, அண்ணே யாரு? ஆ அண்ணே அண்ணே ஃபோனை காணுண்ணே கொஞ்சம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கண்ணா, என்னாச்சு? மொபைல் மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாண்ணே கொஞ்சம் பாருங்கண்ணே, எனக்கு கண்ணு தெரியாதுண்ணே.
இல்லை நம்பர் சொல்கிறீங்களா? கால் பண்ணி பார்க்கலாம்.
ஆ அண்ணே சொல்லுங்க.
நம்பர் சொல்லுங்கள், கால் பண்ணி பார்க்குறேன்.
Nine seven five five four six five seven eight nine டூண்ணே.
Nine seven five four six five seven eight nine two.
அண்ணே கொஞ்சம் பாருங்கண்ணே டக்குன்னு.
ஓகேங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க போனை மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க ஆட்டோலயே.
அண்ணே யார் அண்ணே?
இப்போ ஆட்டோல வந்தீங்களே.
ஆமாண்ணே அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுற இந்த உலகத்துல மற்றவங்க பொருள் நமக்கு வேணாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க பார்த்தீங்களா? ரியலி கிரேட் ப்ரோ நீங்க.